தக்கலை அருகே திடீரென சக்கரம் கழன்றதால் நிலைதடுமாறி லாரி மீது மோதிய ஆட்டோ. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள முளகுமூடு கூனிமாவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பிரின்ஸ், வயது 35. இவர் அந்த பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். நேற்று முன்தினம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த இருவர் நாகர்கோவிலிருந்து தக்கலை நோக்கி பிரின்ஸின் ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது தக்கலை அருகே உள்ள கொல்லன்விளை பகுதியில் வந்தபோது திடீரென ஆட்டோவின் முன்பக்க சக்கரம் கழன்று ஓடியது. இதனால் நிலைதடுமாறிய ஆட்டோ எதிரே வந்த லாரி மீது மோதியது. இதில் ஆட்டோவில் இருந்த 3 பேரும் தூக்கி வீசப்பட்டனர். இதனால் காயமடைந்த 3 பேரையும் அக்கம் பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முன்னதாக ஆட்டோவில் இருந்து சக்கரம் கழன்று ஓடியதை எதிரே வந்த லாரி டிரைவர் கவனித்தபடியால் லாரியை அவர் உடனடியாக நிறுத்தியுள்ளார். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுதொடர்பாக தக்கலை போலீசார் ஆட்டோ டிரைவரான பிரின்ஸ் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.